இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
குடும்பத்தில் ஏற்பட்ட சொத்து பிரச்சனை, கார்டனில் கிடந்த தந்தை சடலம், கூலாக ஈஸ்டர் கொண்டாடிய மகன், நடுங்க வைக்கும் போலீஸ் வாக்குமூலம். குன்றத்தூரில் திக் திக். சென்னையின் புறநகர் பகுதியான குன்றத்தூர் அருகே உள்ள பூந்தண்டலம் சக்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தங்கதுரை. 70 வயதான இவர் சொந்தமாக நர்சரி கார்டன் வைத்து நடத்தி வந்தார். இவருக்கு 3 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் தங்கதுரை நாள்தோறும் இரவு நேரத்தில் தான் வைத்திருக்கும் நர்சரி கார்டனில் படுத்து உறங்குவது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஈஸ்டர் தினத்தில் தங்கதுரை தன்னுடைய நர்சரி கார்டனில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்களால் தங்கதுரை வெட்டி கொலை செய்யப்பட்டார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் இச்சம்பவம் குறித்து குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் தங்கதுரை உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தங்கதுரை கொலைக்கான காரணம் குறித்து அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டோருடன் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதே வேளையில் தங்கதுரை தன்னுடைய கையில் அணிந்திருந்த மோதிரம் திருடு போனதால் இந்த கொலை நகைக்காக நடந்துள்ளதா அல்லது ஏதேனும் முன்விரோதம் காரணமா என்ற பல்வேறு கோணங்களில் போலீசார் துப்பு துலங்கி வந்தனர். இத்தகைய சூழலில் உயிரிழந்த தங்கதுரை குடும்பத்தினரிடம் விசாரணை செய்த போது இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டது. அதில் தங்கதுரையின் இளைய மகனான 43 வயது ராபின்சன் என்பவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து ராபின்சனை கஸ்டடியில் எடுத்த காவல்துறையினர் அவரிடம் துருவி துருவி விசாரித்தனர். அப்போது இந்த கொலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிவித்த ராபின்சன் அன்றைய தினம் குடும்பத்தினருடன் ஈஸ்டர் பண்டிகைக்காக தேவாலயத்தில் இருந்ததாக தெரிவித்தார். அது மட்டுமின்றி அங்கு தனது குடும்பத்தினருடன் எடுத்த புகைப்படங்களையும் போலீசாரிடம் காட்டியுள்ளார். இதனால் குழப்பமடைந்த போலீசார் இதன் உண்மைத்தன்மையை கண்டறிய விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதனிடையே அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது நள்ளிரவு நேரத்தில் ராபின்சன் நர்சரி கார்டனுக்கு சென்று வந்தது பதிவாகி இருந்தது. பின்னர் இதனை ஆதாரமாக வைத்து ராபின்சனிடம் நடத்திய விசாரணையில் தான் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து ராபின்சன் அளித்த வாக்குமூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியாயின. அதில் ராபின்சனின் அண்ணனான டென்னிஸ் ராஜ் என்பவர் சமீபத்தில் உயிரிழந்துள்ளார். இதற்கிடையில் அவருடைய பெயரில் இருந்த நிலத்தை தந்தை தங்கதுரை விற்க முடிவு செய்துள்ளார். இதனால் கோபமடைந்த ராபின்சன் தனது தந்தையுடன் தகராறு செய்து வந்துள்ளார். ஆனால் தங்கதுரை தன்னுடைய முடிவில் கராராக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் இதனால் ஆத்திரமடைந்த ராபின்சன் தனது தந்தையை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி ஈஸ்டர் தினத்தில் குடும்பத்தினர் அனைவரையும் தேவாலயத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளார். பின்னர் யாருக்கும் தெரியாமல் நள்ளிரவு நேரத்தில் நர்சரி கார்டனுக்கு வந்த ராபின்சன் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த தந்தையை இரும்பு ராடால் அடித்து கொலை செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ராபின்சனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது சொத்துக்காக சொந்த தந்தையையே மகன் அடித்து கொலை செய்த சம்பவம் குன்றத்தூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.